கோதூர் குப்பைக்காட்டுல கடந்து பசங்க எடுத்து வந்தாங்க.
நல்ல வேலை கிடைச்சிருக்கு, குப்பை பொறுக்கிற வேலை.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily. மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இது எங்க உள்ளே போட்டு வைக்கிறது இல்ல, குப்பைக்காட்டுல போட்டு அனுப்பணும்.
பேரை சொல்ற அளவுக்கு தகுதி இல்லாதவங்க, அருகதையும் இல்லாதவங்க, புரியும்னு நினைக்கிறேன். அப்படியே எடுத்து தலையில வச்சா ஒரு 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 சொட்டு குப்பை இல்ல, அதுல ஒரு சொட்டு மண் இல்ல. பண்ற பொய்யாவது பண்ற தப்பாவது.
பெறுநர் மாண்புமிகு முப்பெருந்துறை அமைச்சர் அவர்கள், மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை, சட்டமன்ற அலுவலகம், karur. கோதூர் குப்பைக்காட்டுல கடந்து பசங்க எடுத்து வந்தாங்க.
நல்ல வேலை கிடைச்சிருக்கு, குப்பை பொறுக்கிற வேலை. என்ன வேலை? குப்பை பொறுக்கிற வேலை. இந்த 2021 வாங்கின மனு குப்பையில அழுக்கே ஆகலையா? இல்ல மழையே பெய்யலையா? இல்ல காத்தே அடிக்கலையா? அதுக்கு மேல எந்த குப்பையும் போடலையா? இந்த குப்பை மட்டும் தனியா இருந்துச்சா?
இது எத்தனாவது வார்டுப்பா? அஞ்சாவது வார்டு மனு. இதுதான் திராவிட ஆட்சிக்கு வந்த உடனேயே இந்த மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர் வாங்கிய மனு. கோதூர் குப்பைக்காட்டுல கடந்து எடுத்தாந்துருக்கிறோம். கோதூர் குப்பைக்காட்டுல கடந்து வாங்கினார். வாங்கி இது எங்க உள்ளே போட்டு வைக்கிறது இல்ல, குப்பைக்காட்டுல போட்டு அனுப்பணும்.
பேரை சொல்ற அளவுக்கு தகுதி இல்லாதவங்க, அருகதையும் இல்லாதவங்க, புரியும்னு நினைக்கிறேன். அப்படியே எடுத்து தலையில வச்சா ஒரு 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 சொட்டு குப்பை இல்ல, அதுல ஒரு சொட்டு மண் இல்ல. பண்ற பொய்யாவது பண்ற தப்பாவது சரியா பண்ணணும்ல, சொல்லக்கூடிய கருத்தாவது நம்புற மாதிரி இருக்கணும்ல. இன்னும் அதாவது அவங்களோட ஒரு தலைவர் இருக்காரு, அமாசை கணக்கு சொல்லிட்டு. அமாசை வரும், பௌர்ணமி வரும், எல்லாம் மாறி மாறி வந்துகிட்டு தான் இருக்கும். எத்தனை அமாசை வந்தாலும் எத்தனை பௌர்ணமி வந்தாலும் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் தான். இன்னும் 100 பௌர்ணமிகளுக்கு முதலமைச்சராக மாண்பு தளபதி அவர்கள் தான் தமிழ்நாட்டில் பொற்கால ஆட்சியை நடத்துவார்கள். தமிழ்நாட்டு மக்கள் அதில் மன உறுதியோடு இருக்கின்றார்கள். நான் ஒரு சில கேள்விகளை மட்டும் அவங்கள்ட்ட கேட்கணும். உங்களுடைய ஆட்சியில் கடந்த காலங்கள் என்ன சாதனைகள் அந்த ஊருக்கு செஞ்சீங்க? ஏதாவது ஒரு திட்டத்தை சொல்லுங்க. இந்த திட்டங்கள் இந்த aiadmk ஆட்சியில் இந்த karur மாவட்டத்திற்கு, குறிப்பாக இந்த karur பகுதிகளுக்கு கொண்டு வந்தோம்னு ஒன்ன சொல்லுங்க. ஒரு வேலையும் நடக்கல, வெறும் வாய் மட்டும். ஒரு 5-6 முறை எம்எல்ஏ ஆனவங்க கூட அந்த பந்தா இருக்காது, அந்த என்ன சொல்றது, ரொம்பவும் ஏதோ மதக்கத்துல களத்திற்கு நாங்கள் ரெடி, களத்திற்கு நாங்கள் ரெடி, வாங்க விளையாண்டு பார்ப்போம். எங்கள் தலைவர் சொல்லியிருக்கிறார், 200 வெல்வோம் என்று, வரலாறு படைப்போம் என்று சொல்லியிருக்கிறார். கரூரில் 4ஐயும் வெல்வோம், உதயசூரியன் 4இலும் வெல்வோம், தலைவர் கரங்களிலே வெற்றியை ஒப்படைப்போம். களத்திற்கு நாங்கள் தயார், சந்திப்போம் களத்தில். எங்களை வழிநடத்த கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர்கள் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். தலைவருடைய திட்டங்களை, துணை முதலமைச்சருடைய எண்ணங்களை மக்களிடத்திலே எடுத்து சொல்வோம். karur மாவட்டத்தில் 4 தொகுதிகளை வென்று 2026 200இல் 4 karur வென்றது என்ற
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily. மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.